பாரம்பரிய உணவு பிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். நீங்க பார்த்துட்டு இருக்கிறது Foodie Tamizha channel. நான் உங்கள் உமா முருகேசன். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல என்ன செய்ய போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய வீடுகளில் செய்யக்கூடிய ஃபிஷ் ஃப்ரை ஆகட்டும், சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் ஆகட்டும், இது வந்துட்டு ரொம்ப ரொம்ப டேஸ்டியாகவும் ரொம்ப ரொம்ப கிறிஸ்பியாகவும் வரத்துக்காக நம்ம ரெண்டு விதமான மசாலா அரைக்க போறோங்க. fish fry masala, அடுத்தது சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா. இது ரெண்டுமே வந்துட்டு எப்படி செய்யறது அப்படிங்கிறத ஃபுல் அண்ட் ஃபுல்லாக இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்க. Foodie Tamizha சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே ஒரு பெல் பட்டன் வரும், அதையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோஸும் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். அது கூடவே Facebook, Instagramல நம்ம Foodie Tamizha பேஜை ஃபாலோ பண்ண மறந்துடாதீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
நாற்பதுக்கும் மேற்பட்ட மசாலா வகைகள், ஊறுகாய் வகைகள், வத்தல் வகைகள் அனைத்தும் வீட்டு முறையில் தரமாகவும் சுவையாகவும் தயாரித்து நான் கொடுத்துட்ருக்கிறேன். இது உலக நாடுகள் அனைத்துக்குமே நம்ம கொரியர் மூலமாக அனுப்பி வச்சிட்ருக்கிறோம். இது தேவைப்படுறவங்க கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள்.
fish fry masala செய்ய தேவையான பொருட்கள்: கடலை மாவு கால் கிலோ, கான் மாவு கால் கிலோ, வரமிளகாத்தூள் கால் கிலோ, காய வைத்த பூண்டு கால் கிலோ, சுக்கு எழுபத்தஞ்சு கிராம், தூள் உப்பு கால் கிலோ, மஞ்சள் தூள் ஐம்பது கிராம். chicken sixty five masala செய்ய தேவையான பொருட்கள்: கான் மாவு அறுநூத்தி இருபத்தஞ்சு கிராம், மைதா மாவு ஐநூறு கிராம், வரமிளகாத்தூள் நூற்றி தொண்ணூறு கிராம், கரம் மசாலா இருபத்தஞ்சு கிராம், கறி மசாலா எழுபத்தஞ்சு கிராம், மஞ்சள் தூள் ஐம்பது கிராம், சுக்கு எழுபத்தஞ்சு கிராம், காய வைத்த பூண்டு எழுபத்தஞ்சு கிராம், உப்புத்தூள் நூற்றி இருபத்தஞ்சு கிராம். இப்போ வந்து நம்ம வீட்டில் செய்யக்கூடிய ஃபிஷ் ஃப்ரை மசாலாவில் நம்ம வந்து மசாலா சேர்த்தாம அரைச்சி சேர்த்தனோம்னா என்ன சேர்த்துவோமோ, அதாவது வரமிளகா, உப்பு, மஞ்சத்தூள், இஞ்சி, பூண்டு இந்த மாதிரிலாம் போட்டு நம்ம அரைச்சி அதில் வந்து தடவி நம்ம பொரிச்சு எடுப்போம். ரொம்பவே நல்லாயிருக்கும். அதே மெத்தட்லேயே நம்ம வந்து இப்போ செஞ்சுருக்கிறது பார்த்திங்கன்னா fish fry masala ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். அதுக்கு பார்த்திங்கன்னா இதுக்கு இஞ்சி, பூண்டு, உப்பு எல்லாமே இதில் போட்டுறாங்க. இதை தாண்டி நம்ம வந்து சமைக்கும்பொழுது எந்த ஒரு உப்பாகட்டும் இல்லை மஞ்சத்தூள் எதுவுமே சேர்த்தக்கூடாது. நம்மளுடைய மசாலா மட்டுமே சேர்த்து நம்ம மீனை கழுவி எடுத்தால் போதும். அதில் வந்து இந்த மசாலாவை தடவி நம்ம ஒரு மணி நேரம் நம்ம ஊற வச்சுட்டு நம்ம பொரிச்சு எடுக்கலாங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும். அதுக்காக தான் இதில் வந்து எல்லா இன்க்ரீடியன்ஸும் கரெக்டாக சேர்த்துருக்கோம். உப்பு முதற்கொண்டு நம்ம சேர்த்துருக்கோம். அதே போல் சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ்லேயும் அதே மாதிரி தான். சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ்க்கு தனியாக வந்து மசாலா போட்டு அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு போட்டு உப்பு போட்டு அந்த மாதிரிலாம் எதுவுமே செய்ய வேண்டாம். நம்ம இதுலேயே வந்து இஞ்சி, பூண்டு, உப்பு எல்லாமே சேர்த்துருக்கோம். இந்த மசாலா மட்டும் போட்டுட்டு அது கூட கொஞ்சமாக எலுமிச்சம்பழத்தை வந்து புழிஞ்சிட்டு ஒரு பேஸ்ட் மாதிரி நம்ம வந்து ரெடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கழுவி வச்ச சிக்கனை வந்து இதில் சேர்த்துட்டு நல்லா ஊற வச்சுட்டு எண்ணெயில் பொரிச்சு எடுக்கலாம். இது கூட நம்ம உப்பு கூட போட தேவையில்லைங்க. அந்த அளவுக்கு நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். நம்மளுடைய Foodie Tamizha சேனலில் பார்த்தீங்கன்னா இதுவே பெரிய குவான்டிட்டியாக செஞ்சுருப்போம். அது நிறைய பேர்த்துக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இன்றைக்கி செய்கிறது அளவு பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ அளவில் தான் நம்ம செஞ்சுருக்கோம். ஒரு முக்கால் கிலோ டு ஒன்னே கால் கிலோ அந்த மாதிரி வர அளவுக்கு தான் செஞ்சுருக்கோம். இந்த மாதிரி நீங்கள் ரெடி பண்ணி வீட்டில் வச்சுட்டிங்கன்னா எப்பெல்லாம் வந்துட்டு நம்ம ஃபிஷ் ஃப்ரை வேணும்னாலும் சரி, சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் வேணும்னாலும் நம்ம செஞ்சுக்கலாம். இதில் வந்து எந்த வித கலரிங்கோ எந்த வித ப்ரெசர்வேட்டிவோ எதுவுமே நம்ம சேர்த்துறதில்ல. நம்ம வந்து கலர் பொடி, அதாவது ஃபுட் கலர் எதுவும் சேர்த்தாமையும் அஜினாமோட்டோ அந்த மாதிரி எதுவுமே சேர்த்தாம நம்ம வீட்டில் எப்படி செய்வோமோ அந்த மெத்தடில் நான் செஞ்சு காமிக்க போகிறேன். வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம fish fry masala ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு ஒரு பாத்திரத்தில் நம்ம எடுத்து வச்சிருக்கிற கடலை மாவு, மைதா மாவு, வரமிளகாத்தூள், மஞ்சள் தூள், உப்புத்தூள் இதெல்லாம் ஒன்றா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. அடுத்ததாக ஒரு வடை சட்டி வச்சு நம்ம காய வச்சு எடுத்த பூண்டை வந்து லேசாக வறுத்துக்கலாம். அது கூடவே சுக்கு வறுத்துக்கலாம். இதை ரெண்டையும் வறுத்துட்டு இதை வந்து சுக்கை இடிச்சிட்டு இதெல்லாம் ஒன்றா மிக்ஸ் பண்ணிவிட்டு Mixi ஜாரில் போட்டு நைஸாக அரைச்சிட்டு ஜலிச்சு எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம காய வச்ச பூண்டை வந்து வறுத்துக்கலாம். பூண்டு வறுத்து எடுத்தாச்சு. அடுத்தது சுக்கும் லேசாக வறுத்து எடுத்துக்கலாம். ஃபிஷ் ஃப்ரை மசாலாவுக்கு நம்ம எடுத்து வச்சிருக்கிற காய வச்ச பூண்டை நல்லா வறுத்து எடுத்திருக்கோம். அது போலவே நம்ம சுக்கும் வறுத்து எடுத்தாச்சு. இது ரெண்டும் சூடு ஆறுனதுக்கப்புறம் சுக்கை வந்து தட்டிட்டு நம்ம பூண்டில் போட்டு அரைச்சிக்கலாங்க. அடுத்ததாக வந்து அதே பேனில் நம்ம சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ்க்கு எடுத்து வச்சிருக்கிற பூண்டு சுக்கும் நம்ம இப்போ வறுத்து எடுத்துக்கலாம். சுக்கு வறுத்துக்கலாம். இப்போ ரெண்டு மசாலாவுக்கும் எடுத்து வச்சிருக்கிற பூண்டும் சுக்கும் வறுத்து வச்சாச்சு. இந்த சுக்கு வந்து நம்ம உரலில் வச்சு இடித்து எடுத்துக்கலாம். நம்ம Mixi ஜாரில் போடும்போது இப்படியே போட்டோம்னா அரைப்படாது. அதனால் இதை வந்து இடிச்சிட்டு இதில் சேர்த்துக்கலாம். பூண்டு வந்து நல்லா சூடு ஆறிடுச்சு. அடுத்ததாக நம்ம தட்டி வச்சிருக்கிற சுக்கு இதில் சேர்த்துக்கலாம். இது கூடவே நம்ம எடுத்து வச்சிருக்கிற பொருள் ஒன்று ஒன்று இதில் சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு கடலை மாவு சேர்த்துக்கலாம். அடுத்தது கார்ன்ஃப்ளவர் மாவு, அடுத்தது வரமிளகாத்தூள், அடுத்தது மஞ்சத்தூள், அடுத்ததாக தூள் உப்பு. இப்போ இதெல்லாம் ஒன்றா சேர்த்தியாச்சு. இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
நம்ம இதில் வந்து நிறையா மிளகாத்தூள் சேர்த்துருக்குறோம், பூண்டு சேர்த்துருக்குறோம், இஞ்சி சேர்த்துருக்கோம். அதாவது இஞ்சிக்கு பதிலாக தான் சுக்கு சேர்த்துருக்கோம். இதனால் வந்துட்டு மீன் வந்து நம்ம கழுவிட்டு இது மட்டும் போட்டால் போதுங்க. எதனால் இவ்வளோ காரம் சேர்த்துருக்கோன்னா மீனுக்கு வந்து தனியாக வேறு எதுவும் சேர்த்தக்கூடாது. அதனால தான் நம்ம வந்து இதை இந்த அளவுக்கு நம்ம சேர்த்துருக்கோம். இந்த மாதிரி நீங்கள் அரைச்சிட்டு வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ இந்த மாதிரி நம்ம கலந்தாச்சு. இதை வந்து Mixi ஜாரில் போட்டு நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். ஏன்னா இந்த பூண்டு இஞ்சி எல்லாம் அரைக்கணும் இல்லைங்களா, அதனால் Mixi ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், அரைச்சதுக்கப்புறம் என்ன கலரில் இருக்குன்னு ரொம்ப நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு. அதோட வாசனையும் ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ பாருங்கள், fish fry masala ரெடி ஆகிடுச்சு. அதோட கலர் பாருங்கள், நம்ம எந்த வித கலரும் நம்ம சேர்த்துல. நம்ம ஃபுட்டி தமிழால் அரைச்ச வரமிளகாத்தூள் மஞ்சத்தூள் தான் நம்ம சேர்த்துருக்கோம். இதோட காரம் உப்பு எல்லாமே ரொம்ப சரியாக இருக்கும். இது வந்து நல்லா சூடு ஆறுனதுக்கப்புறம் நம்ம பாட்டில் பண்ணிக்கலாம். அடுத்ததாக சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ்க்கு நம்ம வறுத்து வச்சுருக்கிற பூண்டு நல்லா சூடாறிடுச்சு. அதுக்கு அடுத்தது இடித்து வச்சுருக்கிற சுக்கு இதுலேயே சேர்த்துக்கலாம். இதை ரெண்டையுமே நம்ம Mixi ஜாரில் சேர்த்து நல்லா பவுடராக்கி எடுத்துக்கலாம். நம்ம வந்து ஃபிஷ் ஃப்ரை அரைச்ச Mixi ஜார்லேயே நம்ம சேர்த்துக்கலாம். சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ்க்கு வறுத்து வச்சிருக்கிற பூண்டு கூட நம்ம தட்டி வச்சிருக்கிற சுக்கும் சேர்த்து ரெண்டாக ஒன்றா கலந்தாச்சு. இதை ரெண்டையும் நம்ம Mixi ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். அது கூட நம்ம எடுத்து வச்சிருக்கிற பொருட்கள்லாம் நம்ம கலந்துக்கலாம். இப்போ இஞ்சி பூண்டுமே நம்ம அரைச்சி போட்டாச்சு. இது கூட பார்த்திங்கன்னா எடுத்து வச்சிருக்கிற கான் மாவை சேர்த்துக்கலாம். அடுத்ததாக எடுத்து வச்சிருக்கிற மைதா மாவை சேர்த்துக்கலாம். சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ்க்கு எங்களுக்கு மைதா வேண்டாம் அப்படின்னு நினைக்கிறவங்க வந்து கடலை மாவு சேர்த்துக்கலாம். அடுத்ததாக நம்மளுடைய ப்ளைன் மஞ்சத்தூள், foodie tamizha மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். அதே போல் தனி மிளகாய்த்தூள், இதுவும் நம்ம நம்ம அரைச்ச மிளகாத்தூள் தான்.
அடுத்ததாக foodie tamizha கரம் மசாலா தூள், foodie tamizha கறி மசாலா தூள், அடுத்ததாக நம்ம எடுத்து வச்சுருக்கிற உப்புத்தூள். இதெல்லாம் ஒன்றா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதெல்லாம் ஒன்றா மிக்ஸ் பண்ணியாச்சு. இருந்தாலும் நம்ம Mixi ஜாரில் போட்டு ஒரு ஓட்டு ஓட்டிக்கலாம். எதுக்காகனா உப்பு, மிளகாத்தூள், மஞ்சத்தூள் எல்லாம் ஒன்றா மிக்ஸ் ஆகணும். அங்கங்கே பாருங்கள் சின்ன சின்னதாக கட்டி கட்டியாக இருக்கும். அதனால் இதை நம்ம Mixi ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ வந்து சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் நம்ம அரைச்சிட்டு சூடு ஆற வச்சுருந்தோம். இப்போ ரெண்டுமே நல்லா சூடு ஆறிடுச்சு. ரெண்டுமே பாட்டில் செஞ்சுக்கலாம். அது பார்த்துக்கலாம். அடுத்தது chicken sixty five நம்ம பாட்டிலில் போட்டுக்கலாம். இன்றைக்கி நம்ம செஞ்சுருக்கக்கூடிய fish fry masala, chicken sixty five masala வெறும் நான்வெஜ்ஜுக்கு மட்டும்தான் பயன்படுத்தணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா இல்லைங்க. நம்ம சைவத்தில் நம்ம செய்யக்கூடிய உருளைக்கிழங்கு ஃப்ரைக்கும் சரி, அதுபோல் வந்துட்டு சோயா உருண்டையோட சிக்ஸ்டி ஃபைவ்க்கும் சரி இதை நம்ம பயன்படுத்தலாங்க. அதே மெத்தடில் இதை நம்ம பயன்படுத்தி செய்யலாம். இது எப்படி செய்யணும் அப்படிங்கிறதும் நம்ம ஏற்கனவே வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கோம். அது பார்க்காதவங்களுக்கு கீழே லிங்க் கொடுக்குறேன், போய் செக் பண்ணி பாருங்கள். இன்றைக்கி செஞ்சிருக்கக்கூடிய இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பற்றின கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். Foodie Tamizha சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.